அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற செய்தி ஒரு வரலாற்று செய்தி. ஆபிரகாமுடைய மூன்றாவது மனைவி அல்லது மறுமனையாட்டி கேத்தூராள் என்கிற ஒரு சகோதரி குறித்து, அவர் மூலமாக உண்டான ஒரு சந்ததி குறித்து இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். கேத்தூராள். இந்த கேத்தூராள் ஆபிரகாமுக்கு ஒரு கூடுதல் மனைவி. ஏன்னா ஏற்கனவே சாராள் என்கிற ஒரு மனைவி இருந்தாங்க. சாராள் மூலமாக ஆகார் என்கிற ஒரு மனைவி கிடைத்தாங்க. இவங்கெல்லாம் மறுமனையாட்டி. அதற்கு பிறகு கேத்தூராள் என்கிற ஒரு கூடுதல் மனைவியும் ஆபிரகாமுக்கு உண்டு. நம்ம பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கும்போது ஆகாரை சிந்திக்கிற அளவுக்கு கேத்தூராளை சிந்திப்பது இல்லை. கேத்தூராள் மூலமாக உண்டான சந்ததியை பற்றி நாம் சிந்திப்பதில்லை. ஏன்னா ஆகார் மூலமாக உண்டான இஸ்மவேலை பற்றி நமக்கு நன்றாக தெரியும். இந்த கேத்தூராள் மூலமாக உண்டான சந்ததி குறித்து நாம் அதிகமாக அறிந்ததில்லை. அதை இன்றைக்கு பார்க்க போகிறோம். கேத்தூராள் என்கிற பெயருக்கு தூபவர்க்கம் என்று அர்த்தம். இதை மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். ஆதியாகமம் 23 முதல் 2 வசனங்களை வாசிக்கும்போது, சாராள் 127 வருஷம் உயிரோடு இருந்தால் இவ்வளவே சாராளுடைய வயது. கானான் தேசத்தில் உள்ள எபிரோன் என்னும் கீரியாத் அர்பாவிலே சாராள் மரித்தாள். அப்பொழுது ஆபிரகாம் வந்து சாராளுக்காக புலம்பி அழுதான். ஆபிரகாமும் சாராளும் எவ்வளவு அன்புள்ள ஒரு தம்பதியினராக இருந்தாங்க. நிச்சயமாகவே ஆபிரகாமுக்கு ஒரு பேர் இழப்பாக இது இருந்தது. சரி, சாராள் இறந்த கொஞ்ச வருஷத்திலேயே ஈசாக்குக்கு திருமணம் நடக்கிறது. ஈசாக்குக்கு பெண் பார்க்க எலியேசரை அனுப்பப்படுகிறார். அவர் சென்று ஈசாக்குக்கு பெண் பார்த்து ரெபேக்காளை மணப்பெண்ணாக அழைத்து வருகிறார். ஆதியாகமம் 24:67 என்ன சொல்லுகிறது? அப்பொழுது ஈசாக்கு ரெபேக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்து கொண்டு போய் அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு அவளை நேசித்தான். ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். ஈசாக்கு ரெபேக்காளை மனைவியாக்கி கொண்டு நேசித்தான். எவ்வளோ அழகான வார்த்தை. இன்றைக்கு இருக்கிற அநேக இளைஞர்கள் நேசித்து மனைவியாக்குகிறார்கள், நேசித்து கணவனாக்குகிறார்கள். ஆனால் பரிசுத்த வேதம் நமக்கு கற்றுத்தருகிற திருமண வாழ்க்கை மனைவியாக்கி கொண்டு அல்லது கணவனாக்கி கொண்டு நேசிக்க வேண்டும். இதுதான் அழகான திருமண வாழ்க்கை. ஆதியாகமம் 25:1, அதாவது ஈசாக்குடைய திருமணம் முடிந்த பிறகு அடுத்ததாக இந்த செய்தி வருகிறது. ஆபிரகாம் கேத்தூராள் என்னும் பெயர் கொண்ட ஒரு ஸ்திரீயையும் விவாகம் பண்ணியிருந்தான். ஆபிரகாமுக்கு சாராள் மூலமாக ஈசாக்கு பிறந்தாகிவிட்டது. அதற்கு பிறகு எதற்கு அவர் திருமணம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் நமக்கு இடம் கொடுக்காம நடந்துவிட்ட விஷயங்களைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அதனால் நடந்துவிட்ட விஷயங்களின் மூலமாக கர்த்தர் நமக்கு என்ன செய்திகளை கொடுக்கிறார் அப்படின்னு பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த திருமணம் ஈசாக்குடைய திருமணத்திற்கு முன்பாக நடந்ததா பின்பாக நடந்ததா என்றெல்லாம் தெரியாது. விவாகம் பண்ணி இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை ஈசாக்குக்கு திருமணமாகி ஈசாக்குக்கு குழந்தை பிறக்கும் பொழுது அதையெல்லாம் பராமரிப்பதற்கு நிச்சயமாக ஒருவர் தேவை, நம்பிக்கையுடைய ஒருவர் தேவை, ஆபிரகாமுடைய சொத்து பத்துக்களை நிர்வகிப்பதற்கு ஒருவர் தேவை என்றெல்லாம் ஆபிரகாம் கருதி ஒரு துணையாக அவர் பார்த்திருக்கலாம். இதுதான் அந்த திருமணத்திற்கு பின்பாக இருக்கிற ஒரு சங்கதியாக இருக்கிறது.
இப்போ ஆதியாகமம் 25:2 என்ன சொல்லப்படுகிறதுனா, அவள் அவனுக்கு, யாருங்க, கேத்தூராள் ஆபிரகாமுக்கு சிம்ரானையும் யக்ஷானையும் மேதானையும் மீதியானையும் இஷ்பாக்கையும் சூவாகையும் பெற்றாள். 6 குழந்தைகளை பெற்றெடுத்திருக்காங்க. இப்போ ஆபிரகாமுடைய சரீர பலன் எப்படி இருக்கிறது? ஏற்கனவே சாராளுக்கும் ஆபிரகாமுக்கும் கிட்டத்தட்ட சரீரத்தில் பலன் முடிந்து போயிற்று. அப்படிங்கிற சூழ்நிலையில தான் ஈசாக்கு பிறக்கிறார். அப்போ இருவருக்குமே குழந்தை பெற்றுக்கொள்வதற்கான தகுதி இல்லை. ஆனால் தேவனுடைய வாக்குத்தத்தம் ஆபிரகாமுடைய சரீரத்திலே செயல்பட்டு ஈசாக்கை பெற்று தருகிறது. ஈசாக்கை பெற்று தந்த பின்பு அந்த தேவன் கொடுத்த நன்மையான பலன் இவருடைய ஆபிரகாமுடைய சரீரத்தில் எப்படி இருக்குது பாருங்க. இன்னும் 6 குழந்தைகளை பெற்றெடுப்பதற்கான ஒரு பலனுள்ளதாக இருக்கிறது. தேவன் நம்மை ஆசீர்வதிக்கும் பொழுதும் வழிநடத்தும் பொழுதும் நம்மை பலப்படுத்தும் பொழுதும் நம்முடைய ஆவியில மட்டுமல்ல, நிச்சயமாகவே சரீரத்திலும் பலன் உண்டாகிறது. அதற்காக நாம் போய் திரும்ப 6 குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டும் என்பது அதனுடைய கருத்து கிடையாது. நாம் பலவீனப்பட்டிருக்கும் பொழுதெல்லாம் தேவ கிருபையை சார்ந்து கொள்ள வேண்டும். அந்த தேவ கிருபை நம்மை பலப்படுத்தும் என்பதுதான் அதற்கு பின்னால் இருக்கிற செய்தி. இந்த 6 பேரில் மீதியான் அப்படிங்கிற ஒரு பெயரை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இப்போது ஆதியாகமம் 25:5-6 என்ன சொல்லுகிறது? ஆபிரகாம் தனக்கு உண்டான யாவையும் ஈசாக்குக்கு கொடுத்தான். ஆபிரகாமுக்கு இருந்த மறுமனையாட்டிகளின் பிள்ளைகளுக்கோ ஆபிரகாம் நன்கொடைகளை கொடுத்து, ஆகார் இந்த கேத்தூராள் இவர்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் நன்கொடைகளை கொடுத்து தான் உயிரோடு இருக்கும்போதே அவர்களை தன் குமாரனாகி ஈசாக்கை விட்டு கிழக்கே போக கீழ் தேசத்துக்கு அனுப்பிவிட்டான். அப்போ முதல்ல ஆகாரும் இஸ்மவேலும் போயிடுறாங்க, அங்கே செட்டில் ஆயிடுறாங்க. அதற்கு பிறகு கேத்தூராளுடைய பிள்ளைகள் அங்கே போகிறாங்க, செட்டில் ஆயிடுறாங்க. இப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட 500 ஆண்டுகள் கழித்து அந்த மீதியானியரிலிருந்து ஒரு மனிதன் வருகிறார். அந்த மனிதன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெகுவேல் என்னும் மறுபெயர் கொண்ட எத்திரோ. இந்த எத்திரோ யார் அப்படின்னா மோசேயினுடைய மாமா. எப்படி அவர் மாமாவாக மாறுகிறார் அப்படின்னா, அந்த எத்திரோவுடைய ஒரு மகள் சிப்போராளை இந்த மோசே திருமணம் செய்து கொண்டதன் நிமித்தமாக அந்த எத்திரோ என்கிற ரெகுவேல் அல்லது ரெகுவேல் என்கிற எத்திரோ மோசேக்கு மாமன் முறையாக மாறுகிறார். இந்த எத்திரோ அந்த மீதியான் கோத்திரத்தை சார்ந்தவராக இருக்கிறார். அந்த மீதியான் யார் அப்படின்னா கேத்துராளுடைய மகனாக இருக்கிறார். இந்த மீதியான் கோத்திரத்தை சேர்ந்த எத்திரோ மோசேக்கு கிட்டத்தட்ட 40 வருட காலம் அடைக்கலம் கொடுக்கிறத பார்க்க முடியும். தன்னுடைய மகளையே மோசேக்கு திருமணம் செய்து கொடுக்கிறத பார்க்க முடியும். கர்த்தர் இந்த காரியங்கள் எல்லாம் மோசேயினுடைய வாழ்க்கையில் வாய்க்க பண்ணுகிறார். இப்படி நடந்து கொண்டிருக்கும்போது இந்த எத்திரோ மிக ஒழுக்கமுள்ள ஒரு மனிதனாக இருக்கிறதையும் பரிசுத்த வேதாகமத்தில் நம்ம பார்க்க முடியும். இப்படி பல விஷயங்கள் கேத்தூராளின் சந்ததியின் மூலமாக இந்த பரிசுத்த வேதாகமத்தில் இஸ்ரவேலுடைய வாழ்க்கையில், மோசேயுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான விஷயங்கள் நடந்திருக்கிறது. ஆதியாகமம் 37:28 சொல்லுகிறது, அந்த வர்த்தகரான மீதியானியர் கடந்து போகிற போது அவர்கள் யோசேப்பை அந்த குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவனை இஸ்மவேலர் கையில் 20 வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள். அவர்கள் யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போனார்கள். இப்போ அந்த மீதியானியர் இஸ்மவேலர் 2 பேரும் தங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கூட இருக்கிறாங்க. எப்படி அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னா, தாங்கள் இருவருமே, அதாவது இரண்டு ஜாதி மக்களுமே ஆபிரகாமுடைய சந்ததி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் ஒன்று விட்ட சகோதரர்கள் அப்படிங்கிறதையும் தெரிந்து கொண்டு இருவருக்கும் நடுவே கொடுக்கல் வாங்கல் போன்ற அநேக சம்பவங்கள் நடக்கிறது. இரண்டு பிரிவினரும் வியாபாரிகளாக இருக்கிறார்கள். அந்த வியாபாரிகள் கையில் தான் யோசேப்பு விற்கப்பட்டார். யார் வித்தது? யோசேப்புடைய சகோதரர்கள் 20 வெள்ளிக்காசுக்கு. அப்போ அந்த மீதியானியருடைய வாழ்க்கையில் யோசேப்பு சம்மந்தப்படுகிறார். இந்த மீதியானியரும் இந்த இஸ்மவேலரும் யோசேப்பு என்ன பண்ணுறாங்க தெரியுமா? எகிப்தில் கொண்டு போய் அடிமைகளாக விற்று போடுகிறார்கள். அப்போ யோசேப்பு முதல் தர அடிமையாக எங்கே விற்கப்படுகிறார்? மீதியானியருக்கும் இஸ்மவேலருக்கும். இரண்டாம் தர அடிமையாக அந்த இரண்டு ஜாதி மக்களாலும் எகிப்துக்கு விற்கப்படுகிறார். அப்போ எகிப்தில் அடிமையாக யோசேப்பு போகும்போது இரண்டாம் தர அடிமை, முதல் தர அடிமைக்கே பிரச்சனைகள் அதிகம், இரண்டாம் தர அடிமைக்கு இன்னும் பிரச்சனைகள் அதிகம். அப்போது யோசேப்புடைய சூழ்நிலை எல்லாம் யோசேப்பு பெற்ற தரிசனத்திற்கு எதிராக இருந்தது. ஆனால் முடிவிலே காரியங்கள் மாறியது. யோசேப்பு அந்த எகிப்திலே உயர்த்தப்பட்டார். அப்போது அடிமைகளாக இருக்கிற ஒரு சூழல், பிரச்சனைகளுக்கு நடுவே இருக்கிற சூழல், மனிதர்களுடைய போராட்டம், இது எல்லாம் நம்ம கவனத்தில் கொள்ளக்கூடாது. இதையெல்லாம் நம்ம கண்டுக்காமல் விசுவாச பாதையில் மட்டும் உறுதியாக யோசேப்பு போல உண்மையாக பரிசுத்தமாக வாழ்ந்துட்டு போயிட்டே இருந்தால் சரி, முடிவில் கர்த்தர் அவைகளை நன்மையாய் மாற்றி போடுவார் அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம். இப்போ நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 6-7 வசனங்கள் என்ன சொல்கிறது பாருங்க. இப்படி மீதியானியராலே இஸ்ரவேலர் மிகவும் சிறுமைப்பட்டார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியர் நிமித்தம் கர்த்தரை நோக்கி முறையிட்ட போது கர்த்தர் சில நியாயாதிபதிகளை எழுப்பி கொடுத்தார். அதில் முக்கியமான நியாயாதிபதி யார் அப்படின்னா கிதியோன். கிதியோனுடைய காலத்தில் இந்த மீதியானியர் இஸ்ரவேலுடைய பகுதிக்கு வந்து வந்து கொள்ளையிட்டு கொண்டிருந்தாங்க. அப்போ கேத்தூரால் மூலமாக உண்டான இந்த மீதியானியர் மூலமாக இஸ்ரவேலருக்கு கடைசி வரைக்கும் சில நெருக்கடியான சூழ்நிலைகள் ஏற்பட்டு கொண்டே இருந்தது. ஆனால் கர்த்தர் என்ன செஞ்சார் தெரியுமா? நியாயாதிபதிகளை எழுப்பி அந்த மீதியானியருடைய கைக்கு இஸ்ரவேலரை மீட்டு ரட்சித்தார். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் இஸ்ரவேலருடைய வாழ்க்கையில் நடந்ததை பார்க்க முடியும். குறிப்பாக இந்த மீதியான் அப்படிங்கிற பெயருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா சண்டை என்று பொருள். இவைகளை காட்டிலும் இன்னும் முக்கியமான ஒரு செய்தி இருக்கிறது. எண்ணாகமம் 22:7 அப்படியே மோவாபின் மூப்பரும் மீதியான் மூப்பரும் குறி சொல்லுதலுக்குரிய கூலியை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு புறப்பட்டு பிலேயாமினிடத்தில் போய் பாலாகின் வார்த்தைகளை அவனுக்கு சொன்னார்கள். இந்த பாலாக் ஒரு ராஜா. இந்த பிலேயாம் யார் அப்படின்னா அந்த மீதியான் சந்ததியை சேர்ந்த ஒரு மனிதனாக இருக்கிறார். இந்த பிலேயாம் அநேகர் நினைக்கிறபடி இஸ்ரவேல் சந்ததியை சார்ந்த ஒரு மனிதன் அல்ல, ஒரு தீர்க்கதரிசி அல்ல. அவன் இந்த மீதியான் சந்ததியினரை சார்ந்த ஒரு குறி சொல்லுகிற மனிதனாக இருக்கிறார். எண்ணாகமம் 24:1 சொல்லுகிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது அவன் முந்தி செய்து வந்தது போல நிமித்தம் பார்க்க போகாமல் வனாந்திரத்துக்கு நேராக தன் முகத்தை திருப்பினான். அப்போ இந்த ஒரு புரிந்து கொள்ளுதல் அந்த மீதியானிய குறி சொல்லுகிற மனிதனாகிய பிலேயாமுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். இந்த புரிந்து கொள்ளுதலை பெற்ற பிறகு அவன் பாலாக்கு கிட்ட போய் சொல்கிறான், இஸ்ரவேலர்களை சபிக்க போனால் நாம சிக்கிக்குவோம். காரணம் என்ன அப்படின்னா, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அவர் இஸ்ரவேலை ஆசீர்வதித்திருக்கிறார். அதனால தான் அவங்க பெருகி இருக்கிறாங்க. அதனால தான் அவங்க எகிப்திலிருந்து விடுதலையாகி கானான் நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. அந்த இஸ்ரவேலை கவிழ்த்து போடும்படி அவர் சதி செய்து சில ஆலோசனைகளை கொடுத்து கவிழ்த்து போட்டார். பாவம் உள்ளே பிரவேசிக்கும்படி செய்தான் அப்படிங்கிறது தான் முக்கியமான செய்தி. அதை நம்ம புதிய ஏற்பாட்டில் யூதா நிருபத்தில் வாசிக்க முடியும். இப்படி ஆபிரகாமுக்கு கேத்தூராள் மூலமாக உண்டான மீதியானியர் சந்ததி மூலமாக இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பரிசுத்த வேதாகமத்தில் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, தேவன் இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதன் பிறந்திருந்தாலும் அந்த மனிதனுடைய பிறப்புக்கு பின்னால் தேவனுடைய சித்தம் இருக்கிறது, தேவனுடைய திட்டம் இருக்கிறது அப்படிங்கிறத நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆனால் இதன் மூலமாக நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, யோசேப்பை போல மோசேயை போல என்ன நடந்தாலும் சரி, நமக்கு நெருக்கடிகள் வந்தாலும் சரி, பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தாலும் சரி, நாம் செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தர் நமக்கு என்ன பாதையை நியமித்திருக்கிறாரோ அந்த பாதையில் ஒழுங்கும் கிரமமாக ஓட வேண்டியது மட்டும்தான். ஒருவேளை அதனால் நமக்கு பாடுகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், பலவீனங்கள் வரலாம், என்ன வந்தாலும் சரி, தேவ பாதையில் ஓட வேண்டியது மட்டும்தான் வழி. மோசேயினுடைய வாழ்வின் முடிவு என்னாச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். யோசேப்புடைய வாழ்வின் முடிவு என்னாச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கர்த்தர் அதன் மூலமாக தான் நமக்கு செய்தியை கொடுக்கிறார். மகனே, மகளே, நீ கலங்காம என்னுடைய வார்த்தையின்படி, நான் வைத்திருக்கிற அந்த அனாதி தீர்மானத்தின்படி, சித்தத்தின்படி நடக்க மட்டும் ஒப்பு கொடுத்து அதில் நடந்து வருவாயானால் உனக்கான நல்ல முடிவுகளை நிச்சயமாக நீ காண்பாய். ஆக இந்த உலகத்திலே நாம் பிறந்திருக்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா நம்மை குறித்த மேலான திட்டமும் சித்தமும் தேவனிடத்தில் இருக்கிறது. நாம் ஒழுங்கும் கிரமமாக அவருடைய பாதையிலே ஓடினால் நிச்சயமாக அந்த திட்டத்தின், அந்த சித்தத்தின் மேன்மையான முடிவுகளை நாமும் கண்டு கர்த்தருக்கு சாட்சியாக நிற்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த செய்தியின் மூலமாக கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருப்பார் என்று சொல்லி நான் நிச்சயமாக நம்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.